Hi hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அதாவது விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மல்ச்சிங் ஷீட்டு. ஸோ இதை வந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு விவசாயத்திற்கு மல்ச்சிங் ஷீட்டு வேணும் அப்படின்னாக்கல நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான பயிர்கள், ஸோ அதுக்கு என்ன மாதிரியான திக்னஸ் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கன்சல்டன்சியாகவும் நம்ம கொடுக்குறோம். ஸோ மல்ச்சிங் ஷீட்டும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ வெஜிடபிள் கிராப்ஸ்னால் அதுக்கு என்ன மாதிரியான மல்ச்சிங் ஷீட்டு வேணும், ஸோ சம்மர் டைமில் எந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட்டு போடலாம், ஸோ ரெய்னி சீசனில் எந்த மாதிரி மல்ச்சிங் ஷீட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மற்றபடி பயிரில் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னாலே நீங்கள் நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் தெரியுதோ நான் அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மல்ச்சிங் ஷீட் அப்படின்றது வந்து நம்ம பிளாஸ்டிக் மல்ச்சிங் ஷீட் வந்து இப்போ நிறைய வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இதை வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து நம்ம இப்போ வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் வெஜிடபிள் கிராப்ஸுக்கு வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து அதை பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு விவசாயிகளுக்கு கிடைக்கும். முதல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னாக்கா இப்போ வந்து தண்ணி பற்றாக்குறை வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்ச்சிங் ஷீட்டு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னாக்கல நம்ம மல்ச்சிங் ஷீட்டு போட்டாவே கண்டிப்பாக வந்து ட்ரிப்பு சொட்டு நீர் பாசனம் வந்து போட்டுருவோம். ஸோ அப்படி சொட்டு நீர் பாசனம் போடுற போது ஓப்பன் ஃபீல்டில் விடுற போது தண்ணி வந்து அதிகமான வெப்பம் இருக்கும் போது டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எவாப்ரேட் ஆயிரும். ஸோ இன்றைக்கி இரிகேட் நீர் பாய்ச்சணும் அப்படின்னாக்கல அடுத்த நாளுமே தண்ணி வந்து பாய்ச்சக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வரும் ஓப்பன் ஃபீல்டாக இருந்தாக்கில். இன்கேஸ் நீங்கள் வந்து மல்ச்சிங் ஷீட் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னாக்கல அந்த ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சுக்கும். ஸோ அந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ கிளைமேட் வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். நிறைய வேர் வந்து வளர ஆரம்பிக்கும். நிறைய பேபி வேர் ஃபார்ம் ஆகும். நிறைய சல்லி வேர்கள் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த நியூட்ரிஷன் சத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்துக்கக்கூடிய ஒரு சீதோசன நிலையை வந்து செடிக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மல்ச்சிங் ஷீட்டு. ஸோ அதே மாதிரி நம்ம போடக்கூடிய உரங்களை வந்து பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆவியாக விடாமல் அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ சொட்டு நீர் வழியாக நம்ம 15 டேஸ் 15 நாளைக்கு ஒரு டைமு அந்த மாதிரி நம்ம பீரியாடிக்கலாக கொடுக்கக்கூடிய உரத்தை வந்து முறையாக வந்து எடுத்துக்கிறதுக்கு இந்த மல்ச்சிங் ஷீட் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி பெஸ்ட் கண்ட்ரோலுக்குமே இந்த சில டைப் ஆஃப் மல்ச்சிங் ஷீட்ஸ் வந்து இருக்குது. அந்த பெஸ்ட்டு கண்ட்ரோலுக்குமே இந்த மல்ச்சிங் ஷீட் வந்து பெனிஃபிட்டாக இருக்குது. எப்படி அப்படின்னாக்கல, சூரியன்கிட்டேருந்து வரக்கூடிய ரிஃப்ளெக்டை பயன்படுத்தி சில பூச்சை வந்து பார்த்தீங்கன்னா வரவிடாமல் அது அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி அட்ராக்ட் கலரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி வந்து லைக் பண்ணாது. ஸோ அதனால் சில பூச்சி சக்கிங் பெஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி வந்து வராது. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸும் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இன்னும் பார்க்க போனோம் அப்படின்னாக்கல வீட்ஸு களைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா களைகள் தான். ஸோ நிறைய களை வந்துடுது, அதனால் வந்து பயிரை வந்து சரியாக பராமரிக்க முடிறதில்ல, நிறைய வேலையாட்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த களைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே வந்து நம்ம இந்த மல்ச்சிங் ஷீட்டு பயன்படுத்தினாங்களா அந்த இடத்துல வந்து களை வராது. ஸோ நியூட்ரிஷன் காம்படிஷன், அதாவது அந்த உணவுனுடைய காம்படிஷன் இல்லாமல் செடி வந்து ஹெல்த்தியாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி குவாலிட்டின்னு பார்க்கும்போது மல்ச்சிங் ஷீட்டில் போட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய பயிர்களுக்குமே நீங்கள் நார்மலாக ஓப்பன் ஃபீல்டில் வளரக்கூடிய பயிர்களுக்குமே அந்த அவுட்புட் இன்கம் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இன்கமுமே வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். மகசூல் ஆட்டோமேட்டிக்காக அதிகமாக கிடைக்கிற போது நம்மளுக்கு இன்கம் வந்து அதிகமாக பர் ஏக்கருடைய இன்கம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ